இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக பிரதி பொலிஸ் மா அதிபரால் சிங்களத்தில் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இந்த முறை தேர்தலில் ariyanethran மீதான மக்கள் செல்வாக்கின் நிமித்தம் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் ariyanethran அவர்கள் அச்சுறுத்தல் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களை முன்வைத்தல். மேற்குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 11ஆம் தேதியே தேசிய புலனாய்வு பிரதானி மேயர் ஜெனரல் AR Kulatunga RSP அவர்களால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கௌரவ செயலாளர் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் தொடர்பானது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தங்களது பாதுகாப்பு தொடர்பில் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலின் தன்மை இம்முறை தேர்தலில் தங்கள் மீதான மக்கள் செல்வாக்கின் நிமித்தம் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதனூடாக முழு தேர்தல் பெறுபவர்களுக்கும் ஏற்படக்கூடிய தாக்கத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்ற புலனாய்வு அறிக்கை உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதுடன் எதிர்காலத்தில் நீங்கள் கலந்து கொள்ளும் பொதுமக்கள் சந்திப்பு மற்றும் நிகழ்வுகளின் பாதுகாப்பு தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற போது அந்த விடயங்கள் குறித்து அவதானம் செலுத்துமாறு தாழ்மையுடன் அறிவிக்கின்றோம். புலனாய்வு மதிப்பீட்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுவதனால் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களான பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் shanakiyan மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் MA sumanthiran ஆகியோர் அதிருப்தியில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மேற்கூறிய விடயங்களுக்கு மேலதிகமாக சகல வேட்பாளர்களுக்கும் கீழ் குறிப்பிட்ட பொது விடயங்களின் கீழ் அச்சுறுத்தல் உள்ளது என்றும் அது தொடர்பில் அவதானமாக செயல்படுமாறும் மேலும் கேட்டுக்கொள்ளுகின்றேன். முதலாவது, பிரதான வீதிகளுக்கு மிக நெருக்கமாக மேடைகளை அமைத்தல், மக்கள் கூட்டங்களை நடத்துதல். இரண்டாவது, பிரமுகர் மற்றும் பிரமுகர் வாகனங்களில் மக்களை நெருங்கி செல்வது, பேசுவது, புகைப்படம் எடுப்பது. மூன்றாவது, பொது இடங்களை கூட்டங்களுக்காக பயன்படுத்துவதனால் எந்த ஒரு நபருக்கும் சோதனையின்றி உள்நுழைதல் மற்றும் வெளியேறுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாகின்றது. உதாரணமாக வாரச்சந்தை. நான்காவதாக, பொதுமக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் மற்றும் வேறு தேவைகளுக்காக செல்லுகின்ற போது பாதுகாப்பு முறைமைகளை பின்பற்றாது இருத்தல். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் வழங்கப்பட்டுள்ள பிரமுகர் பாதுகாப்பு அதிகாரிகளின் ஆலோசனைகளுக்கு அமைய தேவையான பாதுகாப்பு முறைமைகளை பின்பற்றுதல். ஐந்தாவது, பொதுமக்கள் சந்திப்பு நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுகின்ற போது எதிரான நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் மற்றும் அடையாளம் தெரியாதவர்கள், கடம்போக்குவாதத்தில் இருப்பவர்கள், தன்னூக்க செயற்பாட்டாளர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து ஏதேனும் திடீர் தாக்குதல்கள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இவ்வாறு பிரதி போலீஸ் மா அதிபர் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் ariyanethran அவர்களுக்கு இந்த கடிதத்தினை அனுப்பியுள்ளார். இதன் பிரதிகள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தேர்தல் மற்றும் கோப்பு என்பவற்றுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.